தமிழ்நாட்டின் அடையாளம் அடையாளங்கள் வந்து மிக முக்கியமான ஒரு அடையாளம்னு சொன்னால் அது ஆரந்த விகடம்னு சொன்னால் கூட அது வந்து மிகையாகாது இன்னும் ஒரு ஆண்டு ஆச்சியம் சொன்னால் நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் அந்த பத்திரிகை வந்து இப்போது கூட அதே வீரியத்தோட என்டர்டைன்மெண்ட் மீடியா வந்து எவ்வளோ சேஞ்சாக இருக்குது நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணது அப்போ ரேடியோ மட்டும் இருந்ததுன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து சினிமாவிலிருந்து ஓடிடிலேருந்து சினிமத்தனையோ வந்து விளையாட்டுலேருந்து என்ன வந்தால் கூட இன்னும் வந்து அந்த ஆனந்தேவிகிட்ட அவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ மக்கள் மத்தியில் வந்து அவ்வளோ வந்து ஒரு ஃபேமஸாக இருக்குது எல்லாரோட அன்பும் ஆதரவும் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து வாசன் சார் நின்று பாலசுப்ரமணியம் சாரிலிருந்து இப்போது சீனிவாசன் சார் அவருக்கு வந்து எவ்வளோ வந்து நான் வந்து சீனிவாசன் சார் வந்து பாராட்டினோ வந்து மிக கம்மியாக கம்மி தான் ஆகும் ஏன்னா அவர் வந்து நிறைய அடிக்கடி நாம் வந்து சந்திப்போம் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம் சில பதம் வந்து என்னுடைய அவருடைய சொல்கிறது எனக்கு ஒத்து போகாது நான் சொல்கிறது அவர் ஒத்து போகாது இருந்தாலும் சிரிச்சுட்டு விடைபடுறோம் அதுக்கப்புறம் சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேன் அப்போ கூட நம்ம வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் வராது அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் வைக்கணும் நான் அந்த வீட்டில் வந்து எல்லாருமே வந்து கிழி கிழின்னு கிழிப்பாங்க அதில் ரொம்ப கிழிச்சி போட்டது நம்மள்தான் இருந்தாலும் வந்து நம்மளுடைய வந்து ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசமும் இல்லை அவர் வந்து ஃபாரினில் வந்து படிச்சுட்டு வந்தவர் நிறைய நிறைய விஷயங்கள்ல எல்லாத்துலேயும் அவர் அறிவு இருக்குது அவர் நினைச்சிருந்தால் அவருடைய வந்து திறமைக்கு அவருடைய அறிவு இருக்குது அவருக்கு இருக்கிற பணத்துக்கு வந்து வேறு தொழில் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிச்சுருக்கலாம் இல்லைன்னா அது வந்ததுக்கு போகாமல் இதே துறையில் வந்து தாத்தா சம்பாதிச்சு வந்த சொத்த ஆனந்த வீடனை கொண்டு வந்து எத்தனை எழுத்தாளர்களை உருவாக்கியிருக்காங்க எத்தனை வாசகர்களை வந்து அதை வாசிக்கிற வந்து ஒரு ஹாபியை வந்து அவர் வந்து இது பண்ணிருக்காங்க ஸோ அது வந்து மிக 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 போராட்டத்தக்கது இது வந்து வேள்பாரி ஒரு லட்சம் பிரதிகளை போயிருக்கணும் சொன்னால் அது மெயின் காரணம் ஆனந்த விடுது இப்போ வந்து ஒரு பொருள் வந்து அவ தயாரிக்கணும்னு சொன்னால் அது ஆயிரம் ரூபாய் சொன்னால் அதை விற்கிறதுக்கு ரூபாய் செலவு பண்ணணும் அவ்வளோ விளம்பரங்கள் பண்ணணும் அந்த ஆனந்த கேட்கல தொடர கதையாக வந்தால் போதும் எந்த விளம்பரமும் வேண்டாம் அப்படி போய் அது வந்து அது சேரும் ஸோ சீனிவாசன்களையும் உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம் தொடரணும் நம்ம இந்த ஸ்னேகம் அண்டு இந்த விழா நாயகன் சுயை பற்றி நான் வந்து அப்புறம் சொல்கிறேன் ஸோ நீங்கள் மிக அருமையாக வந்து பேசி அமர்ந்திருக்கும் கோபிநாத் அவர் எப்போவுமே வந்து அவர் பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த நீயா தான் அவர் நிலத்தில் வந்து அந்த நிகழ்வு நிகழ்ச்சி அது எப்படி அந்த ஆடிஷன் பண்ணுறாங்க எப்படி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க அந்த பாட்டும் நானே பாவம் தானே மாதிரி எல்லா ஆண்டுகளையும் இவரே இருப்பார் இவரே வக்கீல் இவரே ஜட்ஜி அருமை அருமை அதுக்கப்புறம் வந்து உதயச்சந்திரன் அவர்கள் வைஎஸ் அவர்கள் வந்து அவர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கார் அவர் பெரிய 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 பேராசிரியராக இருந்தால் இப்படி இருந்திருக்கோம் சொல்லி ஆரம்பிச்சு பார்த்துட்டு இருந்தேன் என்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கோ அற்புதமான பேச்சு சிறிது பேதம் ஆமாம் பேதம் இருந்து ஆரம்பித்து தப்பு தாளங்கள் நிறைய தப்பு தாளங்கள் சரி எல்லாம் வந்து ரொம்ப அருமையான பேச்சு அந்த ரொம்ப அது வந்து நமக்கு வந்து அந்த வந்து அந்த இருந்து வந்து இரும்பு வந்து இங்கே தான் அந்த இது பண்ணுறது ரொம்ப அருமையான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தது இது வரைக்கும் அவ்வளோ தெரியாது அது வந்து ரெண்டு ஸ்டின் போட்டு ஆப்ரேஷன் ஆகி இருந்து கூட அவர் இங்கே வந்திருக்காரு சொன்னால் அந்த பாரி வந்து அவரை வந்து இழுத்து இங்கே உட்கார வச்சிருக்காங்க அப்புறம் ஷங்கர் சார் ஸோ நம்ம வந்து செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதர் சார் பாலச்சந்திர சார் எல்லா விட்டால் ஒரு முக்கியமான ஒரு சினிமா வந்து அப்படியே ஒரு மாற்றி வந்து இது பண்ணதுன்னு சொன்னால் ஒன்று பாரதிராஜா இன்னொன்று மணிரத்னா இன்னொன்று வந்து நம்ம சங்கர் பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது அதில் வந்து ஒரு நல்ல சமூக நீதி இருக்கும் ஒரு நல்ல ஒரு வந்து தத்துவம் இருக்கும் சமூகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அட்வைஸ் மாதிரி ஒரு இருக்கும் அவர் கூட வந்து மூணு படம் பண்ணதும் மூணும் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் இப்போ வந்து அவர் எனக்கு தெரியும் அது வேட்பாடி வந்து அவர் தான் டெரெக்ஷனை போகிறாரு அந்த ரைட்ஸை வாங்கி வச்சுருக்காருன்னு சொல்லிவிட்டு அது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன் ஸோ இங்கே வந்திருக்கும் வேள்பாரதி ரசிகர்களே ஆனந்த ரசிகர்களே சு வெங்கடேஷன் ரசிகர்களே அனைவருக்கும் என்னுடைய பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் என்னுடைய அன்பாந்த வணக்கங்கள் ஸோ யூஸ்வலாக வந்து இந்த மேரேஜ் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ப்ரெஷர் வரும் மேரேஜுக்கு வந்து நீங்கள் வரணும் மாப்பிள்ளை வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் ஃபேன் தான் நீங்கள் தயவு செஞ்சு வரணும் நீங்கள் வந்தால் தான் ரொம்ப இதுன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா சார் இன்றைக்கி ராஜஸ்தான் ஷூட்டிங் இருக்கும் இல்லை நான் வைசாக்கில் ஷூட்டிங் இருக்கும் நான் எப்படின்னு சொன்னாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போனோம் போதும் இங்கே வைசாக்லேருந்து அங்கேருந்து வந்து வந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் இது வந்து சரி எங்கே எங்கே மேரேஜ் இல்லை எங்கள் ஊட்டியில் மகாபலிபுரம் இருக்குல்ல அது ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம்தான் அப்படின்னு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான் இந்த மாதிரி அது வந்து அன்பு தான் அன்பில் சொல்லுவாங்க இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஃபோன் வந்து விசுவெங்கடேஷன் ஒரு ஃபோன் பண்ணி அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு நான் சந்திச்சிருந்தேன் சந்திச்சுருக்கேன் பண்ணி சொன்னாங்க சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க வேட்பாரியை வந்து ஒரு லட்சம் பிரதி வந்து விற்றுருக்கு அதுக்கு ஒரு விழா நடத்துடும் அப்படின்னா ஒரு லட்சமாக எனக்கு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்போ பொன்னியின் செல்வன் சார் பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் போகல சார் இது சூப்பர் சார் சூப்பர் எக்ஸலெண்ட் அந்த விழாவை விழாவாக வச்சுக்கிறோம் சொல்லும்போது சொன்னாங்க சார் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கீங்க அந்த நிறைய பேர் கேட்குறாங்க கொஞ்சனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது இதுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மொத்தமாக கேட்பாங்க அதுவும் எனக்கு நல்லா தெரியும் நான் உங்களை வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நான் கொடுக்க மாட்டேன் பட் நீங்க வந்தால் நல்லா இருக்கும் நீங்க வரலன்னா கூட ஒன்று தெரியல அந்த மாதிரி இருந்தது அவருடைய அப்ரோச் சரி சார் நான் வந்து வரேன் பட் நான் வந்து புக்கு படிக்கலையா சார் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நான் படிச்சிருக்கேன் அது ஏன் படிக்கலையாங்க நான் சொல்றேன் சிலும் போது இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புகிறேன் நீங்க கதையை கேளுங்க சொன்னாங்க சோ சினிமா பார்த்து கதை சொல்ற மாதிரி சினிமா பார்த்தா எப்படி இருக்கும் சினிமா பார்த்தவங்க கதை சொன்னால் எப்படி இருக்கும் இல்லை சார் நான் அப்புறம் இது பண்ணுறேன் பட் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து தலைமை கிழமை அப்படியெல்லாம் இங்கே வந்து போட்டுடாதீங்க நீங்கள் பார்த்துக்குங்க நான் அங்கேயே வந்து வந்திருக்கவங்க எல்லாம் நீங்கள் வந்து நான் பார்த்தா நல்லா தெரியுது எல்லாம் வந்து வாசகர்கள் எல்லாம் வந்து இலக்கியவாதிகள் பெரிய வந்து லர்னட் பீப்பல் ஸோ இங்கே வந்து நான் வந்து நான் பேசிட்ருக்கேன் ஸோ என் சொல்கிறாங்க முதல்ல படி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் மறுபடியும் ஒரு நான் அதாவது அறிவு சொல்லும் என்ன பேசணும் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும் அங்கே அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும் உன் அனுபவம் சொல்லணும் எது பேசணும் எது பேசக்கூடாது இப்போ இங்கே பார்த்தா இதே வந்து பல மாதங்கள் முன்னால் வந்து இதே கலைவாந்தரங்களும் இங்கேயே வந்துட்டு ஐயப்பா வேலு அவர்கள் வந்து கலைஞர் பெற்ற ஒரு புக் எடுத்துகிற வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க மாண்பு முதலமைச்சர் கூட அவங்க இருந்தாங்க ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாமே ஐஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்க பார்த்து வந்திருந்தாங்க நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அது ஸ்கூலில் விட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான் சி அப்படி இருந்தால் கூட ஓல்டுன்னு சொன்ன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு பீப்புள் எல்லாம் தூண்கள் அவங்க ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு திஸ் திங் இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டியும் வந்து அவ்வளோ திஸ் திங் தேராது அது தூண்கள் மட்டும் இல்லை சிகரம் கூட அந்த மாதிரி சொல்லணும் சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு வந்து அதை மறந்துட்டேன் என்னடா இது ஸோ இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத ஆனந்த விகடன் ஜூலியர் விகடன் அங்கே பார்த்துட்டோம் எல்லாரும் ரசிகர்கள் நினச்சிடாது பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது இல்லை ஓகே சங்கர் சார் இதை படம் எடுக்கிறாங்க அவரை கூப்பிட்டுருக்காங்க உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர்கள் அந்த புக்கு வந்து மாபெரும் சபை முக்கிய எடுத்திருக்காங்க கோபிநாத் பத்தி ஒரு திறமை பேச்சு கேட்கவே வேண்டாம் அண்ட் ரோகிணி சாரி ரோகிணி பற்றி நான் பேசுறதுல ரொம்ப அறிவாளிமா ரோகிணி அண்ட் சமூகத்துக்கு மேல கருவுள்ளவங்க அவங்க பேசியிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணும்னா சிவகுமார் இருக்காருப்பா அருமையா என்ன பேசுறாரு எவ்வளோ படிச்சிருக்காரு என்ன பண்றாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே சிக்ஸ் அவர் இந்த ஏஜ்ல வந்து கண்டினியூஸ் அது குடல் பத்தி எதை பத்தி அவரை கூப்பிட்டுக்கலாமே ஆ அது வேண்டாம் சரி கமல்ஹாசன் எவ்வளோ ப அறிவாளி எவ்வளவு படிச்சிருக்காரு அவரை கூப்பிட்டுக்கலாமே அதெல்லாம் விட்டுட்டு எழுபத்தஞ்சு வயசுலயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லையே நடந்து வர இந்த ஆளு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டுனாலே அப்படியே சொல்லி யாரும் நினைப்பாங்க ஸோ ஜாகிரதைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்போது நண்பர்களே வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலே வந்து இயங்குது கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத கதை இல்லாத கதை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை எந்த ஊரும் இல்லை அது நம்ம நாட்டில் ஒரு தெருவுக்கும் ஒரு கதை இருக்கும் இங்கே இத்தனை பேர் இருக்குங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையாக இருக்கும் வாட் இஸ் ஹிஸ்டரி ஹிஸ்டோரி இஸ் ஹிஸ்டரி ஸோ அந்த புத்தகங்கள் வந்து படிக்கிறவங்க வந்து மிகப்பெரிய அருமையான ஒரு ஹாபி அது அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த வந்து அந்த ஹாபி அந்த இருந்த புத்தகம் பக்கத்துலேயே இருக்கும் நீ எடுத்து சும்மா திறந்து பாரு உனக்கு பல விஷயங்கள் சொல்லுவ பல பேர் அறிமுகப்படுத்துற உன்னை சிந்திக்க வைக்கிற சிரிக்க வைக்கிற பொழுது பொழுதுபோக்குற அப்படிங்கிற சொல்லுவாரு ஸோ அந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து ராமகிருஷ்ணாசிரமத்தில் படிக்கும்போது அங்கே வந்து சண்டே சண்டே வந்துட்டு ஒன் ஹவர் படித்து தான் ஆகணும் படித்தது என்னன்னு சொல்லணும் அப்போ வந்து அந்த பழக்கம் அதுக்கப்புறம் அம்புரி மாமாலேருந்து இருந்து சரி துப்பரியல இருந்து பெரிய பெரிய நாவலிஸ்ட் அந்த கருத்தில் பெரிய பெரிய நாவலிஸ்ட் இருக்காங்க அதுல வந்து மிக சிறந்த நாவலிஸ்ட் வந்து மூணு நாலு பேர் தமிழியன்ஸ் மாஸ்டர் வெங்கடேஷ் ஐயங்கார் கே வி ஐயர் ஜிபி ராஜரத்னம் கைலாசம் எல்லாம் மிகப்பெரிய எழுத்தாளர் அங்கெல்லாம் வந்துட்டு வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு அருமையான ஒரு அது வந்து ஒரு பருவான்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருக்காரு முப்பத்தாறு லாங்குவேஜில் வந்து அது ட்ரான்ஸ்லேட்டர் இருக்குது ஜப்பான் சைனீஸ்லேருந்து அதாவது மகாபாரத் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் எப்படி இருந்துருக்கும் சரித்திரம் மாதிரி புராணம் மாதிரி இல்லை அது எல்லாத்துலையும் இருக்குது அருமையான புஸ்தகம் ஸோ இன்னும் நிறைய இருக்குது அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு கே வி சார்ந்த தமிழ் படிக்கணும்னு சொன்னால் தமிழ் கற்றுக்கணும் அப்பா சொல்லிட்டு அதுக்காக வந்து ஜாவர் சீதாராமன் இடத்துல உடல் பொருளாகிறது ஆனந்தி ஸோ ஒரு மர்மமான புக்கு அதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கே ராமன் பார்த்தசாரதி சிவசங்கரி இந்துமதியிலேருந்து ராஜேஷ் குமார்லேருந்து அண்ட் நம்ம ஜெயகாந்திலேருந்து பல புத்தகங்கள் ஜெய்காந்தை வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து நாவலிஸ்ட்டு ஏன்னா அவருடைய நடை அவருடைய கேரக்டர்ஸ் அவர் எடுத்துக்கிற அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் குப்பத்தை பற்றி ஒரு கதையாக இருந்தால் நான் சொன்னேன் அந்த குப்பத்தில இருக்கிற விதம் அந்த கேரக்டர் பேசுகிற விதம் பார்த்தா இவர் வந்து குப்பத்துலேயே புழுந்து வளர்ந்தெடுப்பாரோ அப்படின்னு தோணும் ஒரு பிராமணி பத்தி ஒரு கதை திசை எழுத்துனா சொன்னா இவர் அக்ரஹத்தை வந்து புரிந்திருப்பாரோ அப்படின்னு தோணும் யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது அந்த புத்தகம் நான் படிச்ச அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதான் தெரியாது பட் அவனுக்காக படம் புக்கு புக்கு படிச்ச பிறகு தான் ஒரு மூணு நிமிஷம் அவனுக்காக அழுது அந்த மாதிரி ஒரு புத்தகம் அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன் அது படிக்கும்போது கண்ணில் தண்ணீரில் ரத்தம் வரும் நம்ம வந்து வரலாறு எப்படியெல்லாம் வந்தாலே நாட்டுக்காரங்க வந்து நம்மளை இம்சைப்படுத்தினா எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா என்ன ரீசன் ஓன்லி திங் இஸ் நோ யூனிட்டி தான் அதுக்கப்புறம் கணதாசன் அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம் அது சரித்திர படிக்கிற பாடங்களே புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது வந்து ஷாண்டிலியன் கடல்புரா யவன ராணி இந்த கடல்புறா சாண்டில் மாதிரி ஒரு ஹீரோயிசம் வந்து வீரரசம் யாரும் கூட சிங்காரசம் கூட அர்த்தம் சொல்லுவாங்க சாண்டில் அதுக்கப்புறம் என்னடி ஆசானு குரு கல்கி பொன்னியின் செல்வன் இது வந்து எனக்கு தெரியும் ஒரு நண்பன் வந்து சொன்னாங்க ரஜினி உங்களுக்கு வந்து இந்த தெரியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குவேன் வேல்பாரி அப்படின்னு சொல்லி சூ வெங்கடேஷன் எழுதியிருக்காங்க ஆனந்தகடன்ல அதை நீங்க படிச்சீங்களா இல்லை இப்படி அதை நீங்க படிங்கன்னு சொன்னாங்க சரி அதை படிச்சு அப்படியே வந்து திருப்பி பார்த்தேன் புக்கு பார்த்தா ஆட் ஆஃப் மணியம் சிந்திரன் சார் என்ன ஓவியன் அப்பா ஒன்னு ஒன்னு பார்த்தா அவ்வளோ ஒரு அந்த மாதிரி எவ்வளவு புகழ்ந்தாலும் தப்பு கம்மி தான் அதுக்கப்புறம் அப்படியே வந்து அதை படிச்சுட்டு வரும்போது அந்த கபிலன் கம்ப்ளீட்லி கபிலர் வந்து மகா பண்டித்தர் வந்து தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர் கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டிதர் அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த முந்தைய இவனுடைய பாதியோட எல்லாம் சொன்னாங்க அப்படின்ற அதான் வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போற வழியை வந்து அது உடனே அந்த நீலன் வந்து அவர் கூட்டிட்டு போகும்போது அது வளர்க்கிறாங்க பாருங்கள் எப்பவுமே வந்து கதாசிரியர் எங்கே வந்து நிற்கிறா அப்படின்னா அவன் எடுத்த களம் நம்ம நம்ம சினிமாலங்களில் சொல்கிறாங்கன்னா பேக் ட்ராப் எடுத்த கடவுள் எப்படி விவரிக்கிறேன் எப்படி வழுனுக்குறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணால் வாசகரை வந்து உங்களுடைய பிரபஞ்சத்தில் வந்து உட்கார வச்சுட்டு சொன்னால் நல்ல கேரக்டர்ஸுக்கு சொன்னால் அவங்களே கொண்டு போயிடுவாங்க அது வந்து அந்த கபிலர் வந்து அந்த நீலன் கிட்ட வந்து அந்த வேலைப்பாடு வேட்பாடு பத்து வந்து பேசுறது நான் முதல்ல வந்து நான் சொன்ன அந்த வேட்பாடு சொன்னா வந்து ஆக்சுவலி இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த வேறுபாடு அப்படி அப்படின்னு நினைச்சா இல்லப்பா இது வீரதியர் சொல்லும் எனக்கு இருந்தது சாரி படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் வார்த்தைகள் ஈவர் வள்ளி முருகன் அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே இருக்கு இந்த பார்த்தா டச் பண்ணி இஷ்டை பார்த்தா அந்த பூ என்ன ஒரு இமேஜினேஷன் சென்டர் சொல்ற மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒரு சொல்லிட்டு திஸ் திங் அது போகலாம் அதே மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன் அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் மலையாள அந்த மக்கமோட வந்து அந்த இயற்கையோடு அவங்க சேர்ந்து அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து வர்ணிக்கும் அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி ஒரு எழுத்து ஆஃப்டர் ஆஃப்டர் நம்ம கல்கிக்கு அப்புறம் அப்படின்னு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மேல்பாரி வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லை கபிலர் சரி நம்ம வந்து ஒரு வரைக்கும் அது எவ்வளோ நம்ம பார்த்துருக்கோம் அது வந்து வீட்டுக்கு வந்து யாராவது வந்து ரொம்ப முக்கியமான ஆளுங்க வந்தால் வீட்டுக்கு வாசலில் வந்து வரவிக்கிறோம் இல்லை நம்ம முதல்ல வந்து நம்ம ஆளுங்க வந்து ராஜா சொன்னால் அங்கேயே வந்து வரப்பாங்க இல்லைன்னு சொன்னால் நம்ம அவையை வந்து பாண்டியராஜன் எப்படி வர வச்சான் ஃபுல்லாக சகல வந்து மேலே தாளங்களோட வந்து கொண்டு போகிறான் பட் ராஜா வந்து அவனுடைய தோல் மேலே உட்கார வச்சு அப்படியே பாய்ந்து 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 போகிற அந்த இது அருமை அருமை அதுக்கப்புறம் அந்த அந்த கூத்து அதில் சொல்றது அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த வான் கோழியா அந்த கோழி ஆமா அது பிடிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் இது பண்றாங்க பாடியோட உட்காந்து மது அந்த சாப்பிடும் அப்படிங்கறத பார்த்து எதுக்கே வாயில தண்ணி ஊறிட்டு இந்த புத்தகம் நான் அப்படி படிக்கணும் அப்புறம் படிக்கணும் சொல்லி எடுத்து வச்சேன் அதுக்கு காரணம் என்னன்னா நைன்டி சிக்ஸ்ல வந்து நரசிம்மராவ் ஜி அவர் பிரைம் மினிஸ்டர் ஒரு இதுக்காக அவர் வந்து மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் கேட்டது அன்பு வாட்டி அப்போது வந்து நம்ம அரசியல் தான் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லி அவர் வந்து சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நான் வந்து எஜிடேட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ சொன்னாரு சொன்னார் பார்ப்பா எனக்கு வந்து வந்து இந்த மாதிரிலாம் பால்டிக்ஸே வந்து இதாயிடுச்சு ஸோ இந்திராஜி முடிஞ்ச உடனே நான் வந்து கம்ப்ளீட்லேயே வந்து கண்டாலம் மகாராஷ்டிரா மாமில் கண்டாலம் வந்து ஒரு மூணு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் ஒரு பத்து மாடுங்க இருக்குது ஒரு சமையல்காரர் ஒரு தோட்டக்கார ஒரு டிரைவர் அவ்வளோ தான் வச்சுட்டு சரியாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் புக்ஸுங்க அவர் வந்து அவர் அவர் ஏழு எட்டு லாங்குவேஜ் தெரியும் அவருக்கு இங்கிலீஷ் தெலுங்கு மராட்டி ஹிந்தி அவ்வளோ புத்தகங்களை வாங்கி வச்சுருக்க அங்கே போயிட்டு ஃபுல்லாக அது படிச்சுட்டு அந்த இதில் இருக்கணும்னு ஆசை தான் எனக்கு ஆனால் வந்து இந்த மாதிரி அரசியலில் வந்து ராஜீவ்காந்தி இதாக ஐயன் நான் வந்து இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க ஏன்னா அதெல்லாம் விட்டாடிச்சு இந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க அது மைண்டு போயிடுச்சு எனக்கு ஸோ நைன்டி சிக்ஸ்லேருந்து இப்போ நல்ல புக்கை கிடச்சா ஒய்வெடுத்த பிறகு அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அதெல்லாம் படிக்கணும்னு ஆசை அதுதான் வந்து அந்த புக்கு நான் படிக்கல எனக்கு அதை எடுத்து வச்சிருக்கேன் ஸோ கல்கியாவது நம்ம பார்க்க முடியல ஸோ நம்ம வந்து நம்ம இந்த நம்ம இந்த காலத்து கல்கியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நண்பரை சொல்லி நான் நம்ம முகேஷன் சாரை வந்து சந்தித்தேன் அவர் மீட் பண்ணும்போதே அந்த ஒரு சிரிப்பு கள்ளம் கப்பட இல்லாத ஒரு சிரிப்பு அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்ல அது எதையோ எவ்வளோ நீட்டாக இருக்குது எவ்வளோ கிளீனா இருக்குது அப்படிங்கிற சிரிப்பில் தெரியுது அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க இல்லையா அப்படி அந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அப்படி நட்சத்திரம் மாதிரி மின்னது கண்ணம் அதாவது வந்து கம்ப்ளீட்லி இன்னும் வந்து ஆ நெரிசருக்கு இல்லாத ஓ அப்படிங்கிற வந்து அந்த எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க அந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது அது கண்ணிலேயே தெரியுது அப்படி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஹண்ட்ரட் ஹி இஸ் தேர் பாஷ்வர்டு கிடையாது கிடையாது முன்னாள் கிடையாது பின்னால் கிடையாது ஹீ இஸ் தேர் வெரி மச் ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே கேட்குறாரு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அருமையான மனிதர் அவ்வளோ வந்து இவராக எழுதியிருக்காரு அப்படின்னு தோணும் அப்போ நான் கேட்டேன் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கு எனக்கு அதெல்லாம் சொன்னால் டைம் இதாகும் அவரை சொல்லியிருப்பாங்க நிறைய அண்ட் அடுத்தது என்னன்னு கேட்டேன் நான் ஊமத்தேவன் பாண்டியனோட தம்பி ஊமத்தேவனா அவன் அவ்வளோ ஐயோ மிகப்பெரிய இது அது அளவில் இருக்கே இருக்கேன் ரொம்ப டைம் வேணும்னு சொன்னாங்க அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார் ஸோ அதில் பேசின பிறகு அது மட்டும் இல்லை இலக்கியவாதி இது இல்லை ஒரு கூட நல்ல அரசியல்வாதி கூட நீங்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் உங்களுக்கு தெரியும் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை சித்தாந்தம் ஒரு பைலாஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க ரங்கராசரில் வந்திருக்காங்க டி கே ரங்கராசர் அருமையான நண்பர் சார் வந்து நிறைய பேர் அறிமுகப்படுத்தினாங்க அதில் வந்து ரொம்ப முக்கியமானவர் வந்து டி கேஆர் அவர்கள் ஏ ஹைலி ரெஸ்பெக்டட் ஃபார்மர் பார்லிமெண்டரியன் ஸோ ஒரு வாட்டி வந்து டெல்லி போகும்போது அவர் கூட உட்காந்து நான் போயிட்டு இருந்தேன் எத்தனை பார்லிமெண்டரியன் வந்து அவர்கிட்ட பெரிய ஆளுங்க வந்து அவர்கிட்ட உட்காந்து அவருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கௌரவமாக இருந்தது ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தோழர்கள் அந்த காம்பினெட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவரை வந்து மதுரையில் நிற்க வச்சாங்க பாருங்க அதுக்கு அவங்களுக்கு முதல்ல பாராட்டுற கம்மி ஸ்ரீரகல தொதலாக பாராட்டு ஹேட்ஸ் ஆஃப் ஸோ அங்கே வந்து அவர் ஜெயிச்சிருக்காரர் சொன்னாங்க கம்ப்ளீட்டாக அவருடைய வெற்றி எஸ் விசேட்டம் பாரி பற்றி சொன்னீங்க எல்லாம் வாரி வாரி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாரிக்கு எவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்கீங்க அதான் உங்களுக்கு எம்பியை வாரி கொடுத்தா

அதுக்கப்புறம் என்ன பேசுவார் இவங்க பேசுனதுலாம் ஒண்ணுமே இல்லை அப்படி ஆயிடுவான் அவர் வந்து தூத்து போயிட்டாரு கலைங்க ஜெயிச்சாரு ஏன் பராசக்தி மனோகரா மந்திரி குமாரி தமிழ் மக்கள் கலை வந்து எந்த வகையில இருந்தாலும் அதை ரசிக்கிறதுல வந்து மன்மறைகள் அந்த கலை எங்கிருந்த ஜாதி மதம் பேதம் மொழி எல்லாம் இல்லாமல் என்ன தலைமையிலே தூக்கி கொண்டாடுவாங்க ஹேட்ஸ் ஆஃப் உங்கள் காலகளை தான் உணங்குற சார் தொடர் உங்கள் பணி அரசியல் சரி இலக்கியத்துலையும் சரி ஆழ்ந்த விகடன் ஹேட்ஸ் ஆஃப் காட் தேங்க் யூ வெரி மச்